நாங்க அடிச்ச ஸ்கோருக்கு ஒருத்தர் செஞ்சுரி அடிச்சாலே எங்கனால தாங்க முடியாது. இப்படி இருக்கும்போது வர்ற எல்லா பிளேயருமே செஞ்சுரி அடிச்சா நாங்க எங்கப்பா போய் முட்டிட்டு அழுகிறது? இப்படி வந்து வெஸ்ட் இண்டீஸ் நம்ம இந்தியா பார்த்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பேட்டிங் மரண மாசா வந்து இருந்துச்சுங்க. நேத்து நம்ம இந்தியா நாள் முடிவுல நூத்தி இருபத்தோரு ரன் வந்து எடுத்திருந்தாங்க. ரெண்டே விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, நேத்து தான் வெஸ்ட் இண்டீஸ் பேட்டிங்லயும் சரி பவுலிங்லயும் சரி கோட்டை விட்டாங்க. இன்னைக்காவது நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுப்பாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு கே எல் ராகுல் சுப்மன் கில்லும் இன்னைக்கும் நாங்க அதே மாதிரிதான் விளையாடுவோம், நேத்து எங்க விட்டோமோ அதே மாதிரிதான் இன்னைக்கும் எங்களோட இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஆல்ரெடி நேத்து கே எல் ராகுல் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. இன்னைக்கு சுப்மன் கில் நான் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பங்குக்கு அவர் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்தி புட்டாருங்க. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பை பார்த்த உடனே இந்த பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா ஒரு கட்டத்துல சுப்மன் கில் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து அவுட் ஆயிட்டாரு. சுப்மன் கில் அவுட் ஆனா என்னப்பா, நான் செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கே எல் ராகுல் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்தாருங்க. அவர் கூட துருவ் ஜுரல் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது கே எல் ராகுல் இருந்துகிட்டு நான் செஞ்சுரி அடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுரி அடிச்சதுக்கு அப்புறம் கே எல் ராகுல் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் துருவ் ஜுரல் கே எல் ராகுல் மட்டும் தான் செஞ்சுரி அடிப்பாரா, நானும் என் பங்குக்கு செஞ்சுரி அடிச்சு பட்டாய் கலப்பேன் அப்படின்னு சொல்லி துருவ் ஜுரலும் ஒரு சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அவரும் செஞ்சுரி அடிச்சு பட்டாய் கிளப்பிட்டாருங்க. அவரும் ஜடேஜாவும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இன்னொரு பக்கம் ஜடேஜாவும் செஞ்சுரி அடிச்சு பட்டாய் கிளப்பிட்டாரு. இவங்க ரெண்டு பேரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது ஒரு கட்டத்துல துருவ் ஜுரல் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சோ இதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு நம்ம இந்தியா நாள் முடிவுல நானூத்தி நாப்பத்தி எட்டு ரன் வந்து எடுத்திருக்காங்க. அஞ்சே விக்கெட் தாங்க வந்து போயிருக்கு. இப்ப இந்த டெஸ்ட் மேட்ச்ல நம்ம இந்தியா வெஸ்ட் இண்டீஸ கிட்ட கூட நெருங்க முடியாத அளவுக்கு இப்பவே இருநூத்தி எண்பத்தி ஆறு ரன் லீட் எடுத்தாங்க. அதனால நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நாளைக்கு எப்படியாவது வந்து வேகமா விளாண்டு இன்னும் கொஞ்சம் அதிகமான ரன்னை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வெஸ்ட் இண்டீஸை பேட்டிங் பண்ண விட்டு அவங்கள வேகமா ஆல் அவுட் பண்ணி சோழி முடிச்சிடணும். அந்த மாதிரி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இன்னிங்ஸ் வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படின்னா இப்ப நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் நினைப்பாங்க. உண்மையிலே இந்த டெஸ்ட் மேட்ச்ல நம்ம இந்தியா ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன் வெஸ்ட் இண்டீஸ் வந்து இந்த அளவுக்கு சொதப்புனாங்கன்னு தெரியலங்க. நம்ம இந்தியா கூட கொஞ்சம் கூட டஃப் கொடுக்காம எல்லாத்துலயுமே சொதப்பிட்டு இருக்காங்க. இப்படி வெஸ்ட் இண்டீஸை மாத்தி மாத்தி அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸ் மொத்தமே நூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. ஆனா நம்மளோட இந்தியன் பிளேயர்ஸ் மூணு பேர் செஞ்சுரி, ஒருத்தர் ஹாஃப் செஞ்சுரி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பேட்டிங்ல பட்டைய கிளப்பிட்டு இருக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்தியாவோட மரண மாசான பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.